வாழ்வில் உன்னை வேண்டாம் என்று தூக்கி எறிந்தவர்கள் முன் நீ மட்டும்தான் வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு வாழ்ந்து காட்டு. நீ காயப்படும் நிலையே வந்தாலும் ஒருபோதும் உன்னை நியாயப்படுத்தி பிறரை காயப்படுத்தி விடாதே. நிராகரிப்பு என்பது எவ்வளவு வலியுடன் கூடிய அவமானம் என்பது உன்னை யாராவது நிராகரிக்கும் போதுதான் புரியும். கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் எதுவும் செய்யாமல் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம். நீங்கள் ஒருவரின் வாழ்க்கையில் விளக்கேற்றினால் அது உங்கள் வாழ்வையும் வெளிச்சமாக மாற்றும். உங்கள் கோபத்தை தூண்டுபவர்கள் மிகப்பெரிய மனநோயாளிகள். அவர்களை சிரித்துக்கொண்டே கடந்து விடுங்கள். உங்களை புரிந்து கொண்டவர்களிடம் உண்மையாக, உங்களை புரிந்து கொள்ளாதவர்களிடம் ஊமையாகவே இருந்து விடுங்கள். அழகு என்பது உருவத்தில் இல்லை, நடத்தையில் தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொள். அடுத்தவர்களை தரம் தாழ்த்தி பேசுவதெல்லாம் நம் தரத்தை நாமே தாழ்த்தி கொள்ளும் செயல் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உன் விழி கலங்க வேண்டும் என்றுதான் இங்கு பல பேர் ஆசைப்படுகிறார்கள். அவர்களுக்கு பதிலடி கொடுக்க உனக்கு ஆயுதம் எதுவும் தேவையில்லை. உன் முகத்தில் சிறு புன்னகையை விதைத்துவிடு, அதுவே போதும். உன்னை விட்டு யாராவது பிரியும் போது உனக்கு வலித்தால் அதில் அவர்கள் காட்டிய பாசம் தெரியும். அப்படி உனக்கு வலிக்கவில்லை என்றால் அந்த உறவின் வேஷம்தான் காரணமாக இருக்கும். வரமாக கிடைத்த உறவுகளை உங்கள் அலட்சியத்தால் இழந்து விடாதீர்கள். காலம் கடந்த பின்பு தவறை உணர்ந்து ஒரு பயனும் இல்லை. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவை, உண்மையான விசுவாசம் கொண்டவர்களை மட்டும் இதயத்தில் வை. சிலருக்காக நாமும் நமக்காக சிலரும் செய்யும் சின்ன சின்ன செயல்கள் மட்டுமே வாழ்க்கையை அவ்வப்போது அழகானதாக்கி கொண்டிருக்கிறது. உனது கனவுகளை நீ நனவாக்க தவறினால் பிறர் அவர்களது கனவுகளை நிறைவேற்ற உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். நேர்மையும் உண்மையும் இல்லாத போது அன்பை மட்டும் வைத்து எதையும் சாதித்து விடலாம் என்று நினைத்து விடாதே. வாழ்க்கையை அழகாக ரசித்து வாழத் தெரிந்தவர்களுக்கு இன்பம் மட்டுமல்ல, துன்பமும் சுவாரஸ்யம்தான். ஒவ்வொரு மலர்களுக்கும் ஒவ்வொரு மனம் உண்டு, ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு குணம் உண்டு. இவை இரண்டையும் மாற்றவே முடியாது. உங்களுக்கு பிடித்தது போல் வாழுங்கள், உங்களை பிறருக்கு பிடிக்க வேண்டும் என்று வாழாதீர்கள். சில பிரச்சனைகள் இருந்து தப்பிக்க ஆகச் சிறந்த வழி மௌனம் சாதிப்பதே. உடைந்த கண்ணாடி பல பிம்பங்களை காட்டும், பிரிந்த நட்பு பல முகங்களை காட்டும். ஒருவரின் வார்த்தையில் உண்மை இல்லை எனில் அவரின் எண்ணங்களிலும் தூய்மை இருக்காது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நமக்காக யாருமே இல்லை என்று வருத்தப்படுவதை விட அவர்கள் இல்லை என்று கடந்து விடுவது நல்லது. வாழ்க்கையில் எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் நமக்கு நல்லது நினைக்கும் நல்ல மனிதர்களை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதீர்கள். பிறகு அவர்களைப் போல மனிதர்கள் கிடைப்பது மிக மிக அரிது. பேசுவதை எல்லாம் தவறாக புரிந்து கொள்பவர்களிடம் மௌனமாக இருங்கள். தவறாக பேசுவதற்காகவே வாயை திறப்பவர்களிடம் விலகியே இருங்கள்.
மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பதே நல்லது. உன்னை சுற்றியுள்ளவர்களை நீ மாற்றி அமைக்க முடியாது, ஆனால் உன்னை சுற்றி யார் இருக்க வேண்டும் என்பதை நீ மாற்றி அமைக்க முடியும். திருத்தி பேசியே பழகியவர்களுக்கு திருத்தமாக பேசுபவர்களை பார்த்தால் தவறாகத்தான் தெரியும். எப்போதுமே மறைத்து பேசுபவன் நல்லவனாகவும் மனதில் பட்டதை பேசுபவன் கெட்டவனாகவும் சித்தரிக்கப்படும் உலகம் இது. ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவர்களை பற்றியோ அவர்களின் செயல்களை பற்றியோ விமர்சிக்காதீர்கள். ஏனெனில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். சேகரித்துக் கொள்ளுங்கள் நினைவுகளை மட்டுமல்ல, நல்ல உறவுகளையும். போதிக்கும் போது புரியாத பல பாடங்களை பாதிக்கும் போதுதான் கற்றுக்கொள்கிறோம். கற்றுக்கொள்வதை நிறுத்தாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை கற்றுக்கொள்வதை ஒருபோதும் நிறுத்தப் போவதில்லை. உன்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை என்று வருந்தி நிற்காதே. உன்னை நீ அறிந்தால் எல்லா நாளும் மகிழ்ச்சிதான். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவர்களும் இல்லை. தீர்வுகள் கேட்க நீ ஒன்றும் கெட்டவனும் இல்லை. மற்றவர்களோடு பேசும்போது உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருங்கள். ஒருவேளை நீங்கள் தவறாக பேசிவிட்டால் அவை மன்னிக்கப்படுமே தவிர ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை என்பதை நினைவில் வையுங்கள். சில நேரங்களில் நல்லவர்களை அடையாளம் காட்டுவதால் சில நேரம் தனிமையை வெறுக்கிறேன். அது கெட்டவர்களை நினைவுபடுத்துவதால். பேசி ஒரு முடிவுக்கு வரலாம் என்பவர்களிடம் பேசுவது எளிது. ஆனால் இதுதான் பேச வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டு பேசுபவர்களிடம் பேசுவதே வீணானது. அழிவின் விளிம்பில் இருப்பவரை கூட காப்பாற்றி விடலாம், ஆனால் அகங்காரத்தின் உச்சியில் இருப்பவரை ஒருபோதும் காப்பாற்ற முடியாது. தேவைக்கு பேசுபவர்களிடம் தேவைக்கு அதிகமாக பேசினால் தேவைக்கு அதிகமான பிரச்சனைகள் தான் வரும். இந்த உலகில் வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்களை விட எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு வாழ்பவர்கள் தான் அதிகம். சண்டையிடுவதிலும் குறை சொல்லிக் கொண்டிருப்பதிலும் ஒரு பயனும் இல்லை. நிலைமையை சீர்படுத்தினால் மட்டுமே நிம்மதியாக வாழ முடியும். வெறும் கூச்சல்களால் ஒரு பயனும் நிகழப்போவதில்லை. உன்னால் புறக்கணிக்கப்படும் உன் நண்பன் உன் பகைவனை விடவும் பயங்கரமானவன் என்பதை தெரிந்து கொள். உறவுகளில் நாம் செய்யும் பெரும் தவறு அவர்களை பற்றி தெரிந்ததை வைத்து தெரியாததை கற்பனை செய்வதே. அவர்களை பற்றி முழுமையாக தெரிந்து கொள். இல்லை என்றால் கற்பனைகளை நிறுத்திக்கொள். அந்த உறவு உனக்கு வேண்டுமென்றால். தனிமையில் இருக்கும் போது எதுவும் பேசாமல் இருப்பது அமைதி அல்ல. பேசுவதற்கு ஆயிரம் வார்த்தைகள் இருந்தாலும் ஒன்றும் பேசாமல் கடந்து செல்வதே அமைதி. வார்த்தை என்னும் கனிகளை உதிர்க்கும் முன் நீங்களே ஒரு முறை சுவைத்து பாருங்கள். ஏனெனில் வார்த்தைகளால் உண்டாக்கப்படும் வலிகள் மன்னிக்கப்பட்டாலும் ஒருபோதும் மறக்கப்படுவதில்லை. பல பிரச்சனைகளை சத்தமில்லாமல் முடித்து வைப்பது மௌனம்தான். மௌனம் மட்டுமே தன்னையும் சிந்திக்க வைத்து மற்றவர்களையும் சிந்திக்க வைக்கிறது.
யாருடைய கண்ணீரையும் நீ துடைக்க வேண்டாம். யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாக இல்லாமல் இருந்தாலே போதும். பிறர் மீது நாம் வைக்கும் அதிகமான நம்பிக்கைதான் சில நேரங்களில் நமது வாழ்வையே சிதைத்து விடுகிறது. உங்களுக்கு தொடர்ந்து வெற்றிகள் கிடைக்கும் போதுதான் உண்மையான எதிரிகளும் போலியான நண்பர்களும் உன்னை தேடி வருவார்கள். எச்சரிக்கையாக இரு. கண்ணீர் சிந்தும் கண்களை விட அதை மறைத்து புன்னகை செய்யும் இதழ்களுக்கே வலி அதிகம். எத்தனை முறை வேண்டுமானாலும் மன்னிக்க தயாராக இருப்பவர்களிடம் ஒரு முறையேனும் விசுவாசமாய் இருந்து விடுங்கள். உன்னை நீயே நண்பனாக்கிக் கொள். உன் நண்பர்கள் எதிரிகள் ஆனாலும் ஆறுதல் சொல்ல உனக்குள் ஒரு உண்மையான நண்பன் இருப்பான்.